Hello everyone, welcome back to my channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope all of you doing well. So இந்த vlogல வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடி வந்து ரொம்ப சன்னமாக ஒல்லியாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுங்கள். முடியோட டென்சிட்டியை வந்து நல்லா வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். முடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இந்த பேக் ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ பவுடர் சேர்க்க போகிறேன். நாட்டு மருந்து கடையில் காஞ்ச செம்பருத்தி பூ வாங்கி அதை வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை தான் சேர்க்குறேன். நீங்கள் ஆன்லைன் ஷாப்பில் வாங்காதீங்க, அது எந்த அளவுக்கு வந்து ப்யூராக இருக்குன்றது நமக்கு தெரியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பூவை வேணால் வாங்கி நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் வந்து செம்பருத்தி இலையோ இல்லை வந்து பூவோ ஃப்ரெஷ்ஷாகவே உங்கள்கிட்ட கிடைக்குன்னா அது இன்னுமே ரொம்ப நல்லது. அதையே நீங்கள் வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். செம்பருத்தி பூ தான் சேர்க்கணுன்னு இல்லை, இலை கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். முடிக்கு வந்து கண்டிஷ்னர் கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் இது வந்து சேர்க்குறேன். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை அப்படியே வந்து ஓவர் நைட் வந்து நல்லா ஊற வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வைங்க. நிறையா வந்து ஊற வச்சோன்னா அரைக்கும் போது நிறையா தண்ணி வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக கொஞ்சமாக ஊற்றிட்டு இதை வந்து ஊற வச்சுருவோம். நல்லா வந்து நைட் ஃபுல்லாக ஊறட்டும். இப்போ இது நைட் ஃபுல்லாக நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது கூட முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா சாதம் தான். நான் வந்து நைட்டு வந்து மீதியே இருந்தது சாதம். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதை தான் இப்போ தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு வெறும் சாதம் மட்டும் இது கூட சேர்த்து அரைக்க போகிறேன். இந்த சாதம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து முடிக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். ஸோ முடியோட அடர்த்தி வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாதம் சேர்க்குறேன். இந்த உளுந்தும் இந்த சாதம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து முடிக்கு அடர்த்தி கொடுக்கும். முடியோட டென்சிட்டி நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்கலாம். சாதத்தில் இருந்த அந்த தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துகிட்டு வெறும் சாதம் மட்டும் சேர்த்துருக்கேன். அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா, உளுந்து, வெந்தயம், செம்பருத்தி பூ பவுடர் அது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து தண்ணி இருந்துச்சு பார்த்திங்களா, ஊற வச்சிருந்த தண்ணி, அதை வடிகட்டிட்டு வெறும் அந்த ரா இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் இது கூட போட்டு நல்லா அரைச்சி எடுக்க போகிறேன். ஏன்னா தண்ணியோடு சேர்த்து அரைச்சோம்னா சரியாக வந்து உங்களுக்கு அரைப்படாது. அதனால தான் தண்ணியை வந்து வடிகட்டிட்டு ஃபஸ்ட்டு இதை மட்டும் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது தண்ணி சேர்க்காம நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து அந்த ஊற வச்சுருந்தோம்ல தண்ணி, அதையும் சேர்த்து நல்லாவே அரைச்சிக்கலாம் ஸ்மூத் பேஸ்ட்டாக. நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத் கன்சிஸ்டன்சியாக இருக்கும். ரொம்ப வாட்ரியாக இல்லாமல் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும், க்ரீமி ஸ்ட்ரக்சரில் இருக்கும். ஸோ நமக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாவே ஈஸியாக இருக்கும்.
நம்மளோட ஹேர் பேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பேக் வந்து உங்களோட முடியோட வால்யூம்னஸை நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதை வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து தலையில் வந்து ஊற வச்சா போதும். அதுக்கு மேலே எந்த பேக்குன்னு இல்லை, எந்த பேக்குமே நீங்கள் அதுக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க. முடி வந்து ரொம்ப ட்ரை ஆக்கிரும். மினிமம் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து தலையில் ஊற வச்சா போதும். நல்லா ஸ்கேல்ப் டு எண்டு வரைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு கொண்டை போட்டுக்கோங்க. 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து நேச்சுரலாக சீயக்காய் யூஸ் பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணும்போது நல்லாவே வந்து முடி வந்து நல்லா அடர்த்தியாகும். ஷாம்பு யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி பேக்லாம் யூஸ் பண்ணும்போது நீங்கள் சீயக்காய் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா முடி வந்து சூப்பராகவே நல்லா அடர்த்தி கொடுக்கும். ஸோ நான் ஹோம்மேட் சீயக்காய் தான் எடுத்திருக்கேன். இப்போ அதுலேருந்து ஒரு 5 ஸ்பூன் போட்டுட்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா வடித்த கஞ்சி வச்சுருக்கேன். ஸோ இந்த கஞ்சி வந்து திக்காக இருந்துச்சுன்னா நம்ம சீயக்காவோடு சேர்த்து நல்லா வந்து ஹேரில் அப்ளை பண்ணி தேய்க்கும் போது நல்லா அழுக்கு எல்லாமே போயிடும் சூப்பராகவே. இந்த பேக்கை நீங்கள் வாரத்தில் 2 தடவை யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன்.
ஹேர் வாஷ் பண்ணிவிட்டேன். முடி பார்க்குறதுக்கு நல்லாவே அடர்த்தியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.